வணக்கம். இன்றைக்கு பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி பொதுவான ஒரு பிரச்சனை, முடி அதிகமாக கொட்டுறதுனால விரைவிலேயே வழுக்கை விழுந்து மன உளைச்சலை ஏற்படுத்துகிறது. இந்த வீடியோவில் முடி கருமையாகவும் அடர்த்தியாகவும் வளர உதவும் எண்ணெய் எப்படி தயாரிக்கலாம் என்பது பற்றியும், முடி கொட்டாமல் இருக்க எதை சாப்பிடணும் என்பது பற்றியும், வழுக்கையிலும் முடி முளைக்க என்ன செய்யலாம் என்பது பற்றியும் பார்ப்போம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து பயனுள்ள தகவல்களை பெற்றிடுங்கள். முதல்ல முடி அடர்த்தியாகவும் கருமையாகவும் வளர உதவும் எண்ணெய் எப்படி தயாரிக்கலாம் என்பது பற்றி பார்ப்போம். இதற்கு தேவையான பொருட்கள்: தூய தேங்காய் எண்ணெய் 1/2 லிட்டர், கறிவேப்பிலை ஒரு கைப்பிடி, மருதாணி இலை ஒரு கைப்பிடி, செம்பருத்தி பூ 10, veppilai ஒரு கைப்பிடி, நெல்லிக்காய் சாறு ஒரு 10 நெல்லிக்காயின் சாற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும், omam சிறிதளவு, கிராம்பு ஒரு 5. இப்பொழுது ஒரு அகலமான இரும்பு வாணலியில் 1/2 லிட்டர் தூய தேங்காய் எண்ணெயை ஊற்றி காய்ச்சி கொள்ள வேண்டும். எண்ணெயை காய்ச்சும் பொழுது அடுப்பை சிம்மில் வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் சேர்க்கும் பொருட்கள் கருகிவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். முதல்ல கறிவேப்பிலை, மருதாணி இலை, செம்பருத்தி பூ, veppilai போன்றவற்றை சேர்த்து இலையின் நிறம் மாறும் வரை ஒரு ஜாரினியால் கிளறிக்கொண்டே இருக்க வேண்டும். பிறகு அந்த இலைகளில் உள்ள எசன்ஸ் முழுவதுமாக அந்த எண்ணெயில் இறங்குன உடனே ஒரு ஜாரினியால் அதை அரித்து எடுத்துவிட வேண்டும். அதற்கு பிறகு omam, கிராம்பு சேர்த்து இறுதியாக நெல்லிக்காய் சாற்றை சேர்க்க வேண்டும். நெல்லிக்காய் சாற்றை சேர்க்கும்போது மெதுவாக சேர்க்க வேண்டும். ஏனென்றால் நெல்லிக்காய் சாறு திரவமாக இருப்பதால் சடசடப்பு ஏற்படும். சடசடப்பு முழுவதுமாக அடங்கியவுடன் எண்ணெயை இறக்கி நன்றாக ஆறவிட வேண்டும். ஆறியவுடன் ஒரு பாட்டிலை சேமித்து வைத்துக்கொண்டு இதை தினமும் தலைக்கு தடவி வர வேண்டும். இந்த எண்ணெயில் veppilai சேர்ப்பதால் poduku பிரச்சனை வரவே வராது. மேலும் omam மற்றும் கிராம்பு சேர்ப்பதால் சைனஸ் சளி பிரச்சனை உள்ளவங்களும் இந்த எண்ணெயை பயன்படுத்தலாம். மேலும் மருதாணி, கறிவேப்பிலை, செம்பருத்தி போன்றவை முடியை கருமையாகவும் அடர்த்தியாகவும் வளரச் செய்யும். இந்த எண்ணெயை தலைக்கு தேய்க்கும் போது ஒரு 5 நிமிடம் கை விரல்களால் மசாஜ் செய்ய வேண்டும். இதனால் இரத்த ஓட்டம் அதிகரித்து நல்ல பலனை கொடுக்கும். அடுத்ததாக தினமும் ஒரு கொத்து கறிவேப்பிலை சாப்பிட்டு வந்தால் முடி கொட்டும் பிரச்சனை அறவே நின்றுவிடும். அடுத்ததாக சின்ன வெங்காயத்தில் இயற்கையாகவே சல்ஃபர் உள்ளதால் வழுக்கை தலையிலையும் முடியை முளைக்க வைக்கும் ஆற்றல் உடையது. அதனால் வாரத்தில் ஒரு 2 முறையாவது தலையில் சின்ன வெங்காயத்தை அரைத்து தேய்த்து ஒரு 5 நிமிடம் கை விரல்களால் மசாஜ் செய்து அரை மணி நேரம் கழித்து தலையை அலச வேண்டும். இவ்வாறு செய்து வந்தால் வழுக்கை தலையிலையும் புதிய முடிகள் முளைக்கும்.
இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட மூன்றையும் செய்து வந்தோமானால் தலைமுடி பிரச்சனையிலிருந்து நிரந்தரமாக விடுபடலாம். கண்டிப்பாக செய்து பாருங்கள். தொடர்ந்து இது போன்ற தகவல்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஷேர் பண்ணுங்கள். நன்றி.